திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது அதிக படங்களில் அதிக ஹீரோக்களுடன் நடித்த நடிகை ஸ்ரீபிரியா அவரை பற்றி பார்ப்போம். ஸ்ரீபிரியா நிஜ பெயர் அலுமேலு. டைரக்டர் பி மாதவன் சிவாஜி கணேசனை வைத்து பல படங்கள் டைரக்ட் செய்துள்ளார். சிவாஜியை வைத்து சொந்த படம் எடுத்திருக்கிறார். அருண் பிரசாத் மூவிஸ் பட்டிக்காடா பட்டணமா என்ற வெள்ளி விழா படத்தை எடுத்தார். பி மாதவன் பல நூறு நாட்கள் படத்தை இயக்கியுள்ளார். ஸ்ரீபிரியாவை வைத்து முருகன் காட்டிய வழி படத்தில் அறிமுகம் செய்தார். ஸ்ரீபிரியா சுமார் 350 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் ஒரு படத்தில் மட்டும்தான் நடித்தார். நவரத்தினம் படத்தில் கவர்ச்சியாக நடித்துள்ளார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் பல படங்கள் நடித்துள்ளார். நடிகர் திலகத்துடன் சிறந்த நடிகையாக பெயர் பெற்றுள்ளார். யமனுக்கு யமன், சங்கிலி, ரத்தபாசம், திரிசூலம் போன்ற படங்கள் கவர்ச்சியாக சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தி நடித்தார். மக்கள் கலைஞர் ஜெய்சங்கருடன் நல்லது காலமில்லை, வாழ நினைத்தால் வாழலாம், பாலாபிஷேகம் போன்ற வெற்றி படங்கள் நடித்துள்ளார். கமல்ஹாசனுடன் பல படங்களில் ஜோடியாக படுகவர்ச்சியாக நடித்துள்ளார். நீயா, ராம் லட்சுமணன், அலாவுதீனும் அற்புத விளக்கும், பட்டிக்காட்டு ராஜா, இளமை ஊஞ்சலாடுகிறது போன்ற படங்களிலும் தன் நடிப்பால் தனித்தன்மையை வெளிப்படுத்தினார். ரஜினியுடன் பைரவி படத்தில் ஜோடியாக நடித்த முதல் படம். தாய் மீது சத்தியம், அன்னை ஒரு ஆலயம் போன்ற படங்களும் சிறப்பாக நடித்துள்ளார். விஜயகுமார், சிவகுமார், ஸ்ரீகாந்த், சிவசந்திரன், ஜெய் கணேஷ், சுதாகர், கார்த்திக் போன்ற முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாக நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற படங்களில் நடித்தார். சிவாஜியுடன் 20 படங்களும், ஜெய்சங்கருடன் 20 படங்களும், கமலுடன் 32 படங்களும், ரஜினியுடன் 30 படங்களும், சிவசந்திரன் ஒரு படமும், சிவகுமாரிடம் 5 படங்களும், ஸ்ரீகாந்துடன் 2 படங்களும், விஜயகுமாரிடம் 3 படங்களும் தொடர் கதாநாயகியாக நடித்தார். ஜெமினி, ஏவிஎம் போன்ற நிறுவனங்களிலும் படத்தில் நடித்தார். பெரிய இயக்குநருடன் கே. பாலச்சந்தர், ஸ்ரீதர், மாதவன் போன்ற இயக்குநருடன் பணிபுரிந்துள்ளார். ஸ்ரீபிரியா சிறந்த நடிப்பாற்றலை வெளிப்படுத்தும் நடிக்கும் திறமையும் உள்ளவர். கவர்ச்சியாக உடையணிந்து நீச்சல் உடையில் நடித்திருக்கிறார். ஸ்ரீபிரியா 350 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார். ஸ்ரீபிரியா நடனத்தின் மீது அதிக ஆர்வம் இருந்த காரணத்தினால் இதன் மூலம் சினிமாவில் நடிப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுள்ளார். இவர் குடும்பம் இசை நடனக்கலை குடும்பம். 1988இல் நடிகர் லதாவின் தம்பி ராஜ்குமார் சேதுபதியை திருமணம் செய்து கொண்டார். ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். ஸ்ரீபிரியா சொந்தமாக 3 படங்களை தயாரித்துள்ளார். நீயா என்ற படத்தில் 6 ஹீரோக்களை வைத்து படம் எடுத்தார். 100 நாட்கள் மேல் ஓடியது. படத்தை டைரக்டர் செய்துள்ளார். மோகன், ஊர்வசி நடித்த சாந்தி முகூர்த்தம் என்ற படத்தை இயக்கினார். 100 நாட்கள் மேல் ஓடியது. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.